ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால் செவ்வாய் சனி சேர்க்கையை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா செவ்வாய் சனி சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அல்லது சனி ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அமர்ந்திருக்கு அப்படின்னா அந்த இணைவை பொறுத்த வரைக்கும் யோகமான பலன்கள் அதிகமா செய்யும் அப்படின்னு பொதுவா சொல்றது. இந்த மாதிரியான கிரக சேர்க்கையில் சனி திசையோ அல்லது செவ்வாய் திசையோ அவங்களுக்கு நடப்புல இருக்கு அப்படின்னா அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜாதகர் மிகுந்த யோகத்தை அனுபவிப்பாரு, நிறைய காசு பணங்களை சம்பாதிப்பாரு, சொத்து சுகங்களை சேர்த்து வைப்பாரு அப்படின்னு பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது இரு கிரகமுமே வந்து பாத்தீங்கன்னா பலமா இருக்குது அப்படின்னா, அதாவது ஒரு கிரகம் ஆட்சியாகவும் ஒரு கிரகம் உச்சமாகவும் இருக்குது அப்படின்னா, அதாவது மகர ராசியில இந்த இணைவு ஏற்படுது அப்படின்னா, அதாவது சனீஸ்வரர் ஆட்சியாகவும் செவ்வாய் வந்து உச்சமாகவும் ஏற்படும். இந்த இணைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜாதகருக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இணைவு உங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் திசையோ இல்ல சனி திசையோ அவங்களுக்கு நடப்புல இருக்கு அப்படின்னா மிகுந்த சம்பாதிக்கக்கூடிய திறமை ஏற்படும், சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய யோகமும் ஏற்படும். அதாவது ஜாதகர் மிகுந்த கோடீஸ்வரர் ஆகக்கூடிய நிலையும் அவங்களுக்கு ஏற்படும். மேஷத்துல இந்த இணைவை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஆட்சியாகவும் சனி நீசமாகவும் இருக்கும், மிகுந்த யோகமான பலன்களை ஏற்படுத்தும். சனி செவ்வாய் சேர்க்கை மேஷத்துல அமைய பெற்றவர்கள் நிறைய சொத்துக்களை வாங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, அல்லது அதிகாரமிக்க பதவியில இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. உணவுப் பொருள், யூனிஃபார்ம் சர்வீஸ், மெடிக்கல் துறையில இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். எரிபொருள் போன்ற துறையில வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் அவங்களுக்கு ஏற்படும். அதாவது இவங்க வந்து நண்பர்களுக்காக எதையுமே செய்வாங்க அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். சனி உச்சம் பெற்று செவ்வாய் சேர்க்கை பெற்று துலாம் ராசியில இந்த சேர்க்கை இருக்குது அப்படின்னா ஒரு பேரையும் புகழையும் பெற்றவர்களாக இருப்பாங்க. சுய சம்பாத்தியத்துல சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். இந்த இணைவில் இருந்து சனி திசை நடக்குது இல்ல செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னா துலாம் ராசி அதிபதி சுக்கிரன் வந்து உச்சம் அடைஞ்சு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நிலையான சொத்துக்களை சம்பாதிப்பாங்க. அடுத்த தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து வச்சுட்டு செல்லக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு ஏற்படும். அதாவது இவங்க காலத்துக்கு பின்னும் நிலைத்து நிற்கக்கூடிய சொத்துக்களை சேர்த்து வச்சுட்டு இவங்க வாழக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு ஏற்படும். சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல மதிப்பு, மரியாதை, பேரு, புகழ், அந்தஸ்து, அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா நிலைத்து இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு ஏற்படும். அது அரசு பணியாக இருந்தாலும் சரி, இல்ல அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய ஒரு பேரு புகழ் மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கா வாழக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையில பல நபர்கள் வெற்றி பெற்ற நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை அப்படிங்கிறது மிக ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். பல நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து செவ்வாய் சனி சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு இருக்கும். இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்து இருப்பது மட்டுமல்லாமல் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொள்வதும் இந்த இணைவுக்குள்ள பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். விருச்சக ராசியில சனி இருக்கு, செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஆட்சி வீட்டுல இருக்கிறதால சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் அது பகை வீடாக இருந்தாலும் அந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பூர்வீக இடத்துல இவங்களால வாழ முடியல அப்படின்னாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக இடத்தை விட்டு வெளியில சென்று ஒரு பேரு புகழோட வாழக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பேரு புகழை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு ஏற்படும். சொந்த பந்தங்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து அவப்பெயர்கள் ஏற்படுறது, ஒரு கெட்ட பெயர் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா இவங்க நல்ல பேரு புகழோட வாழக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு சிறப்பாகவே ஏற்படும். இந்த சனி செவ்வாய் சேர்க்கை என்பது மகர ராசியில இருக்குது அப்படின்னா கடுமையான உழைப்பால பெரிய தொழில் பண்ணக்கூடிய நிலையும் ஏற்படும், பெரிய அதிகார பதவியில இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இதுவே கும்ப ராசியில இந்த சேர்க்கை இருக்குது அப்படின்னா பெரிய பெரிய கம்பெனியில வந்து பாத்தீங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு ஏற்படும். ஆக மொத்தம் இவங்களுக்கு இந்த சேர்க்கை இருக்குது அப்படின்னா பொதுவா மகர ராசி, விருச்சக ராசி, துலாம் ராசி, மீன ராசி இந்த 4 ராசியில வந்து இந்த சேர்க்கை இருக்குது அப்படின்னா அவங்க பெரிய ஒரு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் இவங்க ஜாதகத்துல அருமையாவே இருக்கும். பொதுவா இந்த சனி செவ்வாய் சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு கொண்டு சென்றாலும் அந்த திருமண வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா காலதாமதமான திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 30 வயதை தாண்டி தான் இவங்க வந்து பாத்தீங்கன்னா திருமணம் செய்யக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.